ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம சூப்பர் கிறிஸ்பியா ஃபுல் ஃப்ளேவரா இருக்கிற ஒரு Chicken Samosa தான் பண்ண போறோம். வெளியில கிறிஸ்பியா உள்ள ஜூசியான சிக்கன் டீ டைமுக்கு செம காம்போவா இருக்குங்க. வாங்க ரெசிபிக்குள்ள போலாம். இன்னைக்கு நான் ஒரு 200 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு பொடியா கட் பண்ணிட்டு மிக்சி ஜார்ல போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன பீஸ் கோஸும் ஒரு 3 வெங்காயமும் பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அடுப்புல ஒரு பேன் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமாட்ட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை அதுல ஃபுல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த வெங்காய பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணி அதுவும் நல்லா பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்குங்க. அது கூட ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு திருப்பி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கும் போது ஒரு 2 ஸ்பூன் கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க. கெச்சப் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டு அந்த மசாலா எல்லாமே வந்து ஈவனா அதுல வந்து ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறினதுக்கு அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதையுமே நல்லா அந்த சிக்கனோட ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். சிக்கன் பாதி வெந்ததுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க முட்டைகோஸை அதுல ஆட் பண்ணி அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா சிக்கன் எல்லா மசாலாவும் அந்த முட்டைகோஸோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிருங்க. அந்த முட்டைகோஸும் சிக்கனும் சேர்ந்து நல்லா மேஷ் ஆன மாதிரி நல்லா அது வெந்துடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி செக் பண்ணீங்கனாலே சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இந்த டைம்ல நீங்க சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கை அளவுக்கு வெங்காயத்தாள் இருந்ததுன்னா அதுவும் பொடியா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பவுல்ல எடுத்து மாத்தி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பவுல்ல 2 ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து கொஞ்சம் திக் பேஸ்ட் மாதிரி நமக்கு க்ளூ இருக்கணும் இல்லையா, அதே மாதிரி இந்த சமோசா போடுறதுக்கு நமக்கு வந்து க்ளூ மாதிரி இந்த மைதா பேஸ்ட் தான் தேவைப்படுது. ஸோ அதனால இதுவுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு தட்டுல கொஞ்சம் பிரெட் கிரம்ஸ் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல பிரெட் கிரம்ஸ் இல்லைன்னா நம்ம வீட்டுல பிரெட் இருந்ததுன்னா அதையே நீங்க வந்து கொஞ்சம் தோசை டவால வச்சு ட்ரை பண்ணிட்டு ஒரு அடி மிக்சி ஜார்ல அடிச்சு எடுத்தீங்கன்னா பிரெட் கிரம்ஸ் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடும். இப்போ சமோசா பண்றதுக்கான 3 மெயின் ஐட்டம்ஸ் ரெடி பண்ணிட்டோம். லாஸ்ட் ஃபைனல் ஐட்டம் என்னன்னா நமக்கு வந்து சமோசா sheets தான். இது ரெடிமேடாவும் கிடைக்கிது. அப்படி இல்ல நீங்க வீட்டுல பண்ணணும்னாலும் நீங்க நம்ம பூரி மாவு இல்ல மோமோஸ்க்கு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியே உருட்டி வச்சுக்கலாம். ஷீட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரெடிமேட் ஷீட்ஸ் வீட்டில் இருந்தனால அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இப்போ ஸ்க்ரீன்ல காட்டுற அதே மெத்தட்லேயே வந்து நீங்க அதை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த கோன் வந்து டைட்டா ஈஸியாகவும் இருக்கும், டைட்டாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் கோனை மடிச்சதுக்கு உடனே அதுக்குள்ள வந்து ஒரு ஸ்பூனுக்கு வந்து நம்மளோட ஸ்டஃபிங்கை வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இங்க ஸ்க்ரீன்ல காட்டுற மாதிரியே அதை டைட்டா ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சிருங்க. இதே மாதிரி எல்லா ஷீட்ஸும் எத்தனை ஷீட்ஸ் எவ்வளோ ஃபில்லிங் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சமோசா வந்து ஃபோல்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ரெடியா வச்சுக்கோங்க. இந்த ஃபோல்ட் பண்ண சமோசா மேல நம்மளுடைய இந்த மைதா மாவு பேஸ்ட்டை வந்து ஒரு தடவை தடவிட்டு அதுக்கப்புறம் அதை நீங்க வந்து பிரெட் கிரம்ஸ்ல ரெண்டு சைடுமே வந்து நீங்க டிப் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா இப்போ பொரிக்கிறதுக்கு சமோசா ரெடி ஆயிடுச்சு. நீங்க வந்து பிரெட் கிரம்ஸ் இல்லைன்னா அப்படியே கூட நீங்க வந்து பொரிச்சிக்கலாம். பிரெட் கிரம்ஸோட பொரிக்கும் போது அதோட டெக்ஸ்சர்ஸ் வந்து இன்னுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்புறம் ஒரு அடிக்கனமான கடாயில பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி அடுப்புல வச்சிடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமாட்ட நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சமோசாஸ உள்ள போட்டு நல்லா பொன்னிறமா வர வரைக்கும் பொரிச்சு எடுத்தீங்கன்னா அருமையான சிக்கன் சமோசாஸ் ரெடி. நீங்க இதை கெச்சப்போடையும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், அப்படியே கூட சாப்பிடுவாங்க. உள்ள ரொம்ப ஜூஸியா செம்ம டேஸ்டியா இருக்குங்க. கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு அருமையான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் thank you, bye.